ஆண்டி, அவன் பாட்டி வந்து எப்படியும் அந்த பையனை கூட்டிட்டு தானே ஆண்டி போக போறாங்க.
ம், அந்த கிழவி இனிமே திரும்பி எல்லாம் வராது. ஒழுங்கா அந்த பையனை ஏதாவது வெளியூருக்கு அனுப்பி வை, இல்ல கூட்டத்துல எங்கேயா கூட்டி போய் தொலைச்சிட்டு வந்துரு. மனோஜ், அப்படி ஏதாவது பண்ண முடியும்னா பாருடா.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. அதனால வேற ஏதாவது ஐடியா பண்ணி அவனை.
ஆ ஆ ஆ. ஆபீஸ்னா பிரச்சனை இருக்கதானே செய்யும்.
ஏன் ஆபீஸ்ல பிரச்சனையா?
ஆ- ஆமாண்டா, நீ தான் சொன்னல்ல. ம்
ஆ- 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 ஆமா ஆமா, பிரச்சனை தான் பிரச்சனை தான்.
ம் ம், ம் ம் பிரச்சனை இப்பதான் வந்திருக்கு, நாம அப்புறமா பேசுவோம்.
அ, அ, ம்.
ம் ம் ம்.
மனோஜோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பையனை வெளியில் அனுப்புறதுக்காக பிளான் போடுறாங்க. அப்போ வந்து ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டி அவங்க பையனுடைய பாட்டி வந்து அவனை எப்பயுமே வந்து கூட்டிகிட்டு தானே போக போகிறாங்க, நீங்கள் எதுக்கு இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பையனுடைய மனோஜும் என்ன சொல்கிறேன்னா, சரி ஓகே அப்படின்லாம் சொல்ல முடியாது, அவன் வந்து அவங்க அம்மா பேச்சு தான் கேட்டாக முடியும். அவன் வந்து அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் எதுக்குடா அவனை கோயில் குளம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி எங்கன்னா கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து மீனா வராங்க. மீனா வந்து கிச்சன் போகிற மாதிரி போயிட்டு இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டுன்றதை அப்சர்வ் பண்ணுறாங்க. அப்சர்வ் பண்ணிகிட்ருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடனே வந்து ரோகிணியோ மீனாவோட மாமியார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஃபீஸ்னால் பிரச்சனை இருக்கத்தாண்டா செய்யும் அப்படி இப்படி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து மீனா வந்து இவங்க பேசுறது பிளான் பண்ணுறதெல்லாம் கேட்கக்கூடாதுன்றதுக்காக பேச்சை மாற்றுறாங்க. ஆனால் அது மனோஜ் புரிஞ்சிக்க தெரியல. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது மீனா அப்சர்வ் பண்ணுறாங்க. அப்போ திரும்பவும் வந்து மனோஜுடைய அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மீனாவை கண்ணை காமிச்சு பிரச்சனை இருக்கத்தாண்டா செய்யும் ஆஃபீஸ்னால் அப்படின்னு சொல்லிட்டு, பிரச்சனை இப்போ தாண்டா வந்திருக்கு புரிஞ்சுக்கோ மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உடனே மீனா மனோஜ் ஆ ஆமாம்மா ஆமாம்மா என்ன பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை மழுப்புறதுக்கு பார்க்குறான். உடனே மீனாவும் புரிஞ்சுக்கிறா. ரோகிணிக்கு இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரோகிணியோட உண்மை என்றைக்கு வெளியில் வருமோ அன்றைக்கி தான் சிறகடிக்க ஆசையில் தீபாவளி எல்லாமே இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது என்னன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? Thank you. Subscribe to my channel. Rajaraja Cholan இணையாளும் காதல் தேசம் நீதான் போவே. தன்னன தன்னன தன்னனா tongue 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 ton ton ton. Chip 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 chip.